தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளில் எடுத்துக்கொண்டால் ஒன்றுக்கும் உதவாத தினந்தோறும் பொய்களையே புரட்டுகளையே அரசியலாக்கி கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர் இருக்கின்றார் என்றால் நான் annamalai என்று சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆன்மீகத்தில் தலையிட்டு அரசியலாக்க நினைக்கின்ற annamalaiயின் கபட நாடகம் தமிழகத்திலே எடுபடாது. மாண்புமிகு தமிழக முதல்வர் உள்ளவரை அவருடைய கனவு பகல் கனவாகத்தான் முடியும். பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்கின்ற annamalai கூறுகின்ற கூற்றை எல்லாம் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அவருடைய காலத்தில் தான் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்ததாக அவர் சொல்லுகிறாரே தவிர, அவருடைய காலத்தில் தான் மக்கள் பிரதிநிதிகள் நாடாளுமன்றத்திற்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை அவர் உணர வேண்டும்.
இவ்வளவு திருப்பணிகள், அதாவது 2500க்கும் மேற்பட்ட கோவில்கள்ல குடமுழுக்கு நடந்த போதிலும் திருப்பரங்குன்றம், பழனி கோவில்கள்ல தைப்பூசத்தப்போ போதுமான ஏற்பாடு செய்யல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய துறைகள்லயே இந்து சமய அறநிலைத்துறை தான் ஒன்றுக்கும் உதவாத துறைன்னு annamalai நேற்று ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளில் எடுத்துக்கொண்டால் ஒன்றுக்கும் உதவாத தினந்தோறும் பொய்களையே புரட்டுகளையே அரசியலாக்கி கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர் இருக்கின்றார் என்றால் நான் annamalai என்று சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்து சமய அறநிலைத்துறை தான் அவருடைய வரலாற்றிலேயே ஒரு காலத்தில் 10,000 பேர் தைப்பூசத்திற்கு கூடுகின்ற நிலை இருந்து இன்றைக்கு ஒரு நாளைக்கு 20 லட்சம் பேர், ஒரு நாளைக்கு 2 லட்சம் பேர் மக்கள் திரண்டு வருகின்றார்கள். 10,000 பேர் இருந்த காலத்தை மாற்றி இன்றைக்கு தைப்பூச திருநாளிலே அதிக அளவு மக்கள் கூடுகின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது என்றால் போதிய வசதிகளும் இறை தரிசனத்திற்கும் தேவையான அடிப்படை வசதிகளையும் நிறைவேற்றிய அரசு என்பதால் தான் எங்குமே இந்த தைப்பூசத்தில் சிறு ஒரு அசம்பாவிதம் கூட நடைபெறாமல், சிறு அசம்பாவிதம் என்றால் மூச்சு திணறல் கூட ஏற்படாமல் ஒழுங்காக நிம்மதியாக அனைவரும் இறை தரிசனம் செய்தார்கள் என்றால் அது இந்த ஆட்சியில்தான். annamalai கூறியது போல் கடந்த காலம் வேண்டும் என்றால் அப்படி இருந்திருக்கலாம். பழனியை பொறுத்தளவில் இன்றைக்கு 96 கோடி ரூபாய் செலவிலே முதல் மாஸ்டர் பிளான் பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இரண்டாம் மாஸ்டர் பிளான் பணிகளுக்கு நிலம் கையகப்படுத்துவதற்கு அரசின் சார்பில் 58 கோடி ரூபாயை 50 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்துவதற்கு அரசே பணத்தை ஒதுக்கி இருக்கின்றது. இரண்டாவது மாஸ்டர் பிளான் 136 கோடி ரூபாய் செலவிலே தயார் செய்யப்பட்டு வருகின்றன. திருச்செந்தூரை எடுத்துக்கொண்டால் 450 கோடி ரூபாய் செலவில் இன்றைக்கு திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதில் ஒரு பகுதியாக விற்பனை சீட்டு வழங்குகின்ற மண்டபம், அட்மினிஸ்ட்ரேஷன் பிளாக் போன்றவை நாளைய தினம் மாண்புமிகு தமிழக முதல்வர் 20 கோடி ரூபாய் செலவிலே முடிக்கப்பட்ட பணிகளை நாளைக்கு மக்கள் பயன்பாட்டிற்கு ஒப்படைக்கின்றார். இப்படி நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக திருக்கோயிலுடைய வளர்ச்சி எப்படி அடைந்து கொண்டிருக்கின்றதோ அதுபோல் பக்தர்களுடைய எண்ணிக்கையினுடைய வளர்ச்சியும் கூடிக்கொண்டே இருக்கின்றது. அந்த பக்தர்களுடைய தேவையை முழுமையாக நிறைவேற்றுகின்ற ஒரு அரசு இந்த அரசு.
ஆன்மீகத்தில் தலையிட்டு அரசியலாக்க நினைக்கின்ற அண்ணாமலையின் கபட நாடகம் தமிழகத்திலே எடுபடாது. மாண்புமிகு தமிழக முதல்வர் உள்ளவரை அவருடைய கனவு பகல் கனவாகத்தான் முடியும்.
இந்த பிரக்யாராஜுக்கு நேற்றைக்கு டெல்லியிலிருந்து புறப்பட்ட ஒரு 18 பயணிகள் டெல்லி பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்ல கூட்ட நெரிசல் சிக்கி இறந்திருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? ஒரு ஆன்மீக தலத்துக்கு போற இடத்துல என்ன ஏற்பாடுகள் செஞ்சிருக்காங்க?
இது வடக்கிலே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சம்பவம். அண்ணாமலைக்கு இவைகள் எல்லாம் கண்ணுக்கு தெரியாது, காதுக்கு கேட்காது. தமிழகத்திலே எங்காவது இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் எவ்வளவு பெரிதாக ஊதி பெரிதாக்கி இருப்பார் என்பது உங்கள் கவனத்திற்கே விட்டு விடுகிறேன், உங்கள் எண்ணத்திற்கே விட்டு விடுகிறேன். ஆகவே தமிழகத்தை பொறுத்தளவில் லட்சக்கணக்கான மக்கள் கூடுகின்ற கூட்டமாக இருந்தால் மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் முன்கூட்டியே துறை சார்ந்த அமைச்சர்கள் என்னையும் அந்த மாவட்டத்துடைய அமைச்சரையும் கலந்தாய்வு கூட்டங்களை நடத்தி கூடுகின்ற மக்களுக்கு ஏற்றார் போல் பாதுகாப்பு வசதிகளை ஏற்படுத்தி தருவதால் தான் அண்மையில் கூட திருவண்ணாமலையில் பௌர்ணமி தினத்தன்று 25 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கூடிய போது கூட ஒரு சிறு அசம்பாவிதம் கூட இடம்பெறாமல் முழுமையாக பௌர்ணமி கார்த்திகை தீபத்தை முடித்து வைத்தோம். அதே போல் மலையில் கொப்பரை தேங்காய் ஏற்றுவதற்கு ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் பல்வேறு வகையில் கொப்பரை தீபம் இந்த ஆண்டு எரியுமா எரியுமா என்று பக்தர்கள் ஏக்கத்தோடு இருந்தபோது எரியும் என்று உறுதியோடு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அறிவித்தார். அதே போல் கொப்பரை தீபத்தை ஏற்றி பக்தர்களுடைய மனதை கார்த்திகை தீப திருவிழாவை ஒளிமயமாக கொண்டாடிய அரசு இந்த அரசு. இவையெல்லாம் அண்ணாமலையின் எண்ணத்திற்கு செல்வதற்கு நியாயமில்லை. ஏனென்றால் அவருடைய எண்ணங்கள் முழுவதுமே கலங்கப்பட்டிருக்கின்றது. கள்ள எண்ணம் என்பதால் இது நிச்சயம் அவருடைய எண்ணத்திற்கு செல்லாது.
விஜய்க்கு ஒய் பாதுகாப்பு எல்லாம் கொடுத்துருக்காங்க. மத்திய அரசு.
அதை உங்களுடைய பேச்சுக்கே விட்டு விடுகிறேன்.
பட்ஜெட் பொறுத்தவரை தமிழ்நாடு வந்து நிதி ஒதுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆளுக்கு சொல்ற மாதிரியும், ஆனா வந்து லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணா 2ல இருந்து 3% வரையும் பட்ஜெட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு அதிகமா ஒதுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு annamalai சொல்லியிருக்காரு. இதுக்கு விவாதத்துக்கு யார் வந்தாலும் தயாரா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அதான் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்கின்ற annamalai கூறுகின்ற கூற்றை எல்லாம் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அவருடைய காலத்தில் தான் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்ததாக அவர் சொல்லுகிறாரே தவிர, அவருடைய காலத்தில் தான் மக்கள் பிரதிநிதிகள் நாடாளுமன்றத்திற்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை அவர் உணர வேண்டும். இப்படியே பொய்களையே தினந்தோறும் அறுவடை செய்து கொண்டிருந்தால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் முழுவதுமாக அந்த கட்சியை தமிழக மக்கள் ஓரம் கட்ட தயாராகி விடுவார்கள்.